ஹலோ வணக்கம் மக்களே. இந்த வீடியோ இன்ட்ரோவே எப்படி கொடுக்குறது தெரியல. ஆக்சுவலி இப்போ வந்து நைட்டு வந்து ஒரு 12 மணி ஆகுது. ஸோ இது என்ன எதுக்கான வீடியோ அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் வாய்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். இது எதுக்கான வீடியோ அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அஃபிஷியலாக வெளியே போயிட்டு கிட்டத்தட்ட மொத்தமாக கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 18 நாள். அது இடையில வந்து ஒரு 3 டேஸ் மட்டும் வந்துட்டு போனார். லாஸ்ட்டாக வந்து ஒரு 10 டேஸாக வீட்டில் இல்லை. ஸோ இப்போ தான் வராங்க. ஸோ ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிட்டேன், கேபில் வந்துட்டுருக்கேன் அப்படி சொன்னாங்க. லாஸ்ட் டைம் வந்து நான் ஏர்போர்ட் போயிருந்தேன். இப்போ வந்து மிட் நைட் அப்படின்றதுனால போக முடியல. ஸோ அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு welcome பண்ணணும். ஆக்சுவலி அவர் வந்து டோட்டலாக ஒரு மாதிரி அப்செட்டாக தான் வராரு. ஏன் அப்படி வராருன்னா, இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல், ஸ்கேனு, வீடு, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த டேவே வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியாக போயிட்டு இருந்ததா. ஸோ அதனால் அவர் மைண்டு ஃபுல்லாக ஓகே இவ வந்து ஒரு பேஷண்ட், இப்போது உடம்பு முடியாமல் தான் படுத்துட்ருப்பா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் அவர் வராரு. ஆனால் வந்து இவ்வளோ நாள் கழிச்சு வராங்க வீட்டுக்கு. ஸோ நம்ம அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும்ல. அதனால வந்து நான் அவர் வந்து வீட்டில் தான் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன். நானும் வீட்டில் தான் சாப்பிடணும்னு சொன்னதுனால தோசை அது எல்லாமே டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டேன். தோசை வந்து தான் ஊற்ற போகிறேன், டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு வீட்டில் வந்து தான் நான் இதுக்கப்புறமா தான் நான் போய் சேர்ந்து சாப்பிடுவோம். ஸோ ஒரு சின்ன வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஒரு குட்டி கேக் ஒன்று வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இருங்க நான் பேக் கேமரா வச்சு காட்டுறேன். இதுதான். ஸோ இது வந்து என்ன போட்டிருக்கேன்னா welcome home போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ப்ரௌனி. ஆக்சுவலி கேக் வாங்கினா இப்போதைக்கு வந்து யாரும் காலி பண்ண மாட்டாங்க, வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் ப்ரௌனி வாங்கியிருக்கேன். ஸோ இந்த சர்ப்ரைஸ் அவருக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம்.
இதெல்லாம் தான் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக வந்து கீழே நாய் குலைக்க ஆரம்பிச்சது. ஓகே வந்துட்டாரு அப்படின்னு கெஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த பதட்டத்தில் கூட அண்டால கூட கைவிட்டால் கை போகாது சொல்லுவாங்களா, அந்த கதை தான். என்னென்னா என்னோடய ட்ரைபேடில் வந்து என்னோடய ஃபோனை ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஸோ இவர் பெல் அடிச்சுட்டே இருந்தாரா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை திறந்துட்டேன். ஸோ அந்த பூவை வந்து டப்பாவில் எடுத்து தட்டில் வச்சு கொட்டணும், அப்போ தான் வந்து தனித்தனியாக கொட்டணும்னு பிளான் பண்ணேன். அது எதுவுமே வந்து நடக்கவே இல்லை. மொத்தமாக டபு கட்டின்னு கொட்டிக்கிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சரியாக பிளான் பண்ண தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆக்சுவலி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணது என் பசங்க தான். அந்த ரோஸ் பெட்டல்ஸ்லாம் எடுத்து வச்சு எல்லாமே. என்ன ஒன்று இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. நான் எழுப்பி பார்த்தா இவங்க எழுந்துக்கல. என்னை விட அவங்க அப்பாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு சாரும் மேடமும் தான் வந்து பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து ஒரு வெல்கமும் பண்ணி முடிச்சாச்சு. அவருமே வந்து ஓகே இது என்னது இது அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருந்தார். ஓகே நம்ம கேண்டில்லாம் வந்து ஏற்றி வச்சுட்டு இதுக்கே ப்ரௌனி வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் பற்ற வச்ச உடனே அதில் ஏய் என்ன நடக்குதுங்க, நான் என்ன ரொம்ப நாள் போயிட்டு வந்தேன்னா, ஆக்சுவலாக வந்து இந்த கேப் வந்து ரொம்ப பெருசு தான். ஆல்மோஸ்ட் 18 டேஸ் வந்து ஒரு கேப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த 11 இயர்ஸில் நாங்கள் இவ்வளோ பெரிய கேப்பில் இருந்தது கிடையாது. ஸோ அதனால் எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய கேப். ஒரு சிலருக்கு வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கிரிஞ்சு பண்ணுறாங்களே இவங்க அப்படின்ற மாதிரி தோணும், இதெல்லாம் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக வந்து அவங்க அன்பை வெளிப்படுத்துவாங்க, ஒவ்வொரு விதமான அந்த பிரிவோட ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரத்துக்கு இவர் சிரிச்சுட்டே இருந்தார். அந்த கேப்பில் உள்ளே வந்து பெட்ரூம் வந்து பசங்க 2 பேருக்கும் கிஸ் பண்ணிவிட்டு அவங்க 2 பேருக்கும் கொஞ்சம் தடவிலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பியும் வெளியே வந்தார். வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த கேக் கட் பண்ணதெல்லாம், ஏன்னா இப்போ ஹேனி முழிச்சிட்டு இருந்தா பெவின் முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா 2 பேரும் கேமரா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஸோ எங்கள் ட்ரைபாட் வந்து இந்த லட்சணத்தில் தான் எங்களை எடுத்து வச்சிருக்கு. கேக் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கட் பண்ணதெல்லாம் வரலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கேக் கட் பண்ணோம். ஆக்சுவலி இந்த வீடியோக்கு வந்து பயங்கர எதிர்ப்பு யாருன்னா ஹேனி பெவின் தான். ஸோ இவ்வளோ பிளான் பண்ணிவிட்டு எங்களால் அந்த நேரத்தில் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருமே வந்து பயங்கரமாக, இப்போ கூட நான் வாய்ஸ் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் என்னை வந்து தாக்குதல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து ஸ்நாக்ஸ் கவர் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து என்னோடய பையனுக்கு பிடிச்ச ரொம்ப காஜி கட்லேன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, ஒரு சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. மொதல் வந்ததுக்கான நோக்கம் என்ன, இதெல்லாமே நம்ம சாப்பிடணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு நைட்டு எவ்வளோ நேரமாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு லைட்டாக எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றி நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டு படுக்கிறதுக்கு எங்கே நைட்டு அடுத்த நாள் காலையிலே ஆயிடுச்சு. சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து ரிலாக்ஸாக தூங்க போனோம். ஸோ Naanga Naalu Peru, இதுதான் எங்கள் சேனல். நீங்கள் இது இப்போ தான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே பண்ணுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இதை ஒவ்வொரு வீடியோவில் பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்டுட்ருக்கேன். ஏதாவது பார்த்து இந்த வீடியோலாவது பண்ணிவிடுங்க, பார்ப்போம். ஸோ தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே, நன்றி, வணக்கம்.